Aathma Prakash YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நேற்று வீடியோவுக்கு நிறைய பேர் நல்ல ஆதரவு கொடுத்தாங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் அவங்களோட பிறந்த கால நேரம், டேட் ஆஃப் பர்த், இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, நான் கீழே வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி சரியாக சொல்லணும்னா ஒரு எட்டு மணியில் இருந்து எட்டு முப்பதுக்குள்ளே அந்த குழுவில் லிங்க் கொடுக்கப்படும். உங்களுடைய கேள்விகளை டைரெக்டாக என்கிட்ட கேட்கலாம். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இது வாரம் வாரம் நடைபெறும். இப்போ தினமும் ஒவ்வொருத்தங்க ஒரு ஒரு அம்மா ஃபோன் பண்ணியிருந்தாங்க, சார் நீங்கள் சொன்னது அப்படியே நடக்குது, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்றாங்க. நான் சொல்கிறது நடக்கலை, நடக்க போகிறத நான் முன்னாடியே சொன்னேன், அவ்வளோதான். இன்றைக்கி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். இந்த வீடியோவை இப்போ பார்க்குற நண்பர்களும் சரி, ஒரு பத்து வருஷம் கழிஞ்சு பார்த்தாலும் சரி, ஒரு பத்து நிமிஷம் கழிஞ்சு பார்த்தாலும் சரி, இல்லை இதை எப்போ பார்த்தாலும் சரி, அவங்க இந்த வீடியோ பார்க்கும் பொழுது ஹோட்டலில் போய் சாப்பிடக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். இல்லை ஹோட்டலில் இருந்து சாப்பாடு வரவழைச்சு சாப்பிடுவாங்க. இல்லை ஹோட்டலுக்கு போகலாமா இன்றைக்கி, அது சம்மந்தப்பட்ட விஷயத்தை பற்றி பேசுவாங்க. ரெண்டாவது, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நாட்களில் ஒரு சில நாட்களில், இல்லை இன்றைக்கோ இல்லை ஒரு சில நாட்கள்லையோ கை விரல் கால் விரல் இதில் அடிபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது கம்பல்சரி. நீங்கள் எந்த ராசி நட்சத்திரம் லக்னம் நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, இந்த சம்பவங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு, ஏன் எனக்கே நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லாருக்கும் காமனான கருத்து இது. மூணாவது விஷயம் என்னென்னா, குறிப்பாக இந்த வீடியோ டெலிகாஸ்ட் ஆகக்கூடிய நேரத்தில் உங்கள் கண்ணில் கருப்பு கலர் பைரவர், ப்ரௌன் கலர் பைரவர்கள் கண்ணில் படுவாங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட போய் உணவு கொடுத்தீங்கன்னா அவங்க சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் வேணால் முயற்சி பண்ணி பாருங்கள். சரி, இன்றைக்கி நம்ம தொகுப்புக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கீழே வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், உடனடியாக நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். என் கூட சேர்ந்து நீங்கள் பயணிக்கலாம். ஏதாவது சந்தேகங்களும் என்கிட்ட நீங்கள் கேட்கலாம் வாட்ஸ்அப் மூலியமாக. சரி, வராத பணம் வந்தால் ஒரு அதிசயத்தை பற்றி சொல்கிறேன். சில ஒரு வருடங்களுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்தது. கோயம்புத்தூரில் ஒரு பெரிய ஒரு முக்கியத்துவர், அவர் பேர் சொல்ல என்னால் விருப்பம் இல்லை விருப்பம் இல்லை ஏன்னு சொல்கிறேன்னா அது அவர் அது அது விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டார். அவர்கிட்ட கேட்டேன், வேணாம் சார் நீங்கள் சப்ஜெக்டை சொல்லுங்கள் அப்படின்ட்டார்.
அவர் ஒரு திங்கக்கிழமை நாள் இன்னைக்கு அவருடைய ஜாதகத்தை என்கிட்ட வந்து கொண்டு கொடுத்து கொடுத்தாரு. நான் ஜாதகம் பார்த்துட்டே திருப்பி கொடுத்துட்டேன். என்ன சார் பார்த்தோன்னே திருப்பி கொடுக்குறீங்க என்ன அப்படின்னு கேட்டார். சார் நீங்கள் வச்சுக்கோங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நேராக வீட்டுக்கு போங்க சார். வீட்டுக்கு போனால் மிளகு இருக்கு இல்லைங்களா, வால் மிளகு. நம்ம எல்லாருடைய வீட்டில் சமையல் கட்டில் வால் மிளகுன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை நம்ம யூஸ் பண்ணுவோம். மகளிர் நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இது எல்லாரும் பண்ணால் பணம் வந்துருமான்னு நீங்கள் நம்பிட நம்பிட வேண்டாம். அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அன்னைக்கு எனக்கு ஐயா சொன்ன விஷயம் அது. நீ வால் மிளகு எடுத்துட்டு கொஞ்ச நேரம் வாயில் போட்டு மென்னுட்டு ராமர் கோயிலில் போய் உன் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணு அப்படின்னு சொல்ல சொன்னார். நான் சொல்லிட்டேன். எப்போதுமே நான் எதுக்குமே தயங்க, எனக்கு என் ஐயா சொல்கிறார், கதிரேசன் ஐயா சொல்கிறத நான் சொல்கிறேன். அது நடக்கிறதும் நடக்காமல் போகிறதும் அவர் கையில் இருக்குது. என் குருநாதர் சொல்லிட்டார். நான் அதில் என்றைக்குமே ரொம்ப தீர்மானமாக இருக்கேன். அதாவது இப்போ நான் சொல்கிறேன் இல்லைங்களா, நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும் போது இந்த சம்பவம் இதெல்லாம் வந்து ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட விஷயத்தை நம்ம சொல்கிறோம். இது எல்லாமே ஐயாவுடைய அனுகிரகம் தான், மற்றபடி மேஜிக்கெல்லாம் ஒன்றும் இல்லை அது. அப்புறம் நான் சொன்னேன், இந்த மாதிரி நீங்கள் ராமர் கோயிலுக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணுங்க அப்படின்னு. ஒரு ரெண்டு நாளில் அவருக்கு பணம் வந்துருச்சு. எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொண்டு வந்து கொடுத்தாரு. நான் திரும்ப கொடுத்துட்டேன். ஏன்னா அந்த பணம் எனக்கான பணம் இல்லை. அந்த பணம் திரும்ப கொடுக்கும்போது என்ன சொன்னேன், சார் உங்கள் அப்பா மாடியிலேருந்து வழுக்கி விழுந்து இடுப்பில் அடி விழுகக்கூடிய காலகட்டம், அதுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஒரு சில நாட்கள் கழித்து என்கிட்ட கூப்பிட்டு அப்படியே கண்ணீர் மல்க பேசுகிறார். சார் நீங்கள் சொல்லி நீங்கள் சொல்லி ரெண்டே நாள் அப்பா கீழே விழுந்துட்டார் சார், துணி காய போட போயிருக்கார். எப்பவுமே வேலைக்கார ம வேலைக்கார பொண்ணு தான் கொண்டு போய் துணி காய போடும். அதை அன்னைக்கு அது ஏதோ அதுக்கு ஒரு व्यசனம், அதுக்கு ஒரு கவலை போல இருக்குது. அவர் அது கண்டுக்கல. இவர் மேலே போயிருக்காரு, காய போட்டிருக்காரு, தலை சுற்றி இருக்கு, கீழே விழுந்துட்டார் சார், இடுப்பில் அடி விழுந்துச்சு சார், என்ன சார் அப்படின்னு. சார் இதை நீங்கள் எப்படி சொன்னீங்க? அவர் தான் அப்பாவுக்கு சரியாகுமா அப்படின்னு சொல்கிறத விட இதை நீங்கள் எப்படி சொன்னீங்க, இதெல்லாம் எப்படி சொல்ல முடியுது, இது இம்பாசிபிள், இது எப்படி கணிக்க முடியும், இது எந்த எந்த எப்படி கணிக்கிறீங்க, எதை வச்சு கணிக்கிறீங்கன்னு கேட்குறாரு. நான் சொன்னேன், சார் நீங்கள் ரொம்பலாம் யோசிக்க வேண்டாம், இது எல்லாமே அனுகிரகங்கள் தான், ஆசீர்வாதங்கள் தான். எனக்கு இந்த வாழ்க்கையில் எனக்கு போட்ட ஒரு பிச்சை இது. என்னுடைய குருமார்கள், நான் வணங்கக்கூடிய அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் போட்ட ஒரு பிச்சை தான் அது. இந்த வாழ்க்கையை இதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது. நீங்கள் போய் அப்பாவுக்கு ட்ரீட்மெண்ட் பாருங்கள் சார்.
அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இன்றைக்கி காலையில் எந்திரிச்சோடனே ஐயாட்ட கேட்டேன், அன்புக்குரிய நேயர்களே, டேய் இன்றைக்கி எல்லாருடைய தலகாணி மேலே பெட்டு மேலே அவங்க மே அவங்க மேலேயே தண்ணி சிந்திக்குவாங்கடா வாட்டர் பாட்டில்லன்னாரு. அப்போது இன்றைக்கி யாராவது water ball water bottle use பண்ணிங்கன்னா தண்ணி தன்னாலேயே உங்கள் பெட்டில் கொட்டும், இல்லைன்னா உங்கள் மேலே தன்னாலேயே கொட்டும். இது என்ன அதிசயமாக நீங்கள் கேட்கலாம். இது அதிசயம்தான். இதுவும் நடக்கும் இந்த வீடியோ பார்க்க போகும்போது. காமனாக இன்றைக்கி நிறைய பேர் வந்து லோன் வாங்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். அதே மாதிரி தன்னுடைய குழந்தைகளுடைய மனோநிலையை பற்றி நிறைய பேர் இன்னைக்கு கவலைப்படுவாங்க. இது எல்லாம் இன்னைக்கான இன்னைக்கு இப்படி தான் மனிதர்கள் நடந்துக்கணும்னு சொல்கிறது ஃபிக்ஸட். அப்போது அவர் அந்த பணத்தை வந்த வந்த உடனே அவர் அதை மேஜிக்காக பார்க்குறாரு. அது மேஜிக் இல்லை, பிரபஞ்சம் அனுமதிக்கணும் ஒருத்தனுக்கு சொ ஒருத்தருக்கு சொல்றதுக்கு. இன்னாருக்கு இந்த விஷயங்கள் நடக்கணும்னு சொல்றது பிராப்தம் இருந்தால் அது நிச்சயமாக நடந்துடும். அது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. எல்லாமே ஒரு வகையில் ஒரு ஆசீர்வாதம் தான். அதே மாதிரி இன்னொரு சில விஷயங்களும் சொல்கிறேன். இந்த வராத பணம் அப்படின்னா எப்போதுமே உங்கள் வீட்டுக்கு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தண்ணி பைப் இருக்குது பார்த்தீங்களா? வீட்டுக்கு முன்னாடி தண்ணி பைப் இருந்ததுன்னா அவங்க கடன் மூலியமாக தத்தளிப்பாங்க. இது நிதர்சனமான உண்மை. பணம் என்கின்ற ஒரு விஷயம் இந்த உலகத்தை ரொம்ப ரொம்ப ஆக்குபைட் பண்ணுது. சில பேர் பணம் இழக்கணும்னு விதி இருந்தால் அதை தடுக்கல முடியாது. அது அதை வேணால் கொஞ்ச நாள் தள்ளி போடலாம், ஆனால் சம்பவம் நடந்துடும். அந்த பெரிய அந்த பெரிய மனுஷனுக்கும் நான் சொன்னேன், வால்மிளகு சாப்பிடுங்க, ராமர் கோயிலுக்கு போங்க. இதுவும் ஒரு வகையில் குருநாதர் சொன்ன ஒரு அனுகிரகம் தான். அவருக்கு அந்த பணம் வந்து அன்னைக்கு பிரபஞ்சம் அனுபவிச்சது. நிறைய பேர் என்னென்னா, சில பேர் ஜாதகமும் அவங்க பிறந்த டீட்டெயிலும் கொடுப்பாங்க, சொல்லுங்க அப்படிம்பாங்க. அவங்களுக்கான கேள்வி இல்லாத போகும்போது கண்டிப்பாக நான் பிரசன்னத்தில் சொல்கிறதே இல்லை. சில பேர் என்னென்னா அதை ரொம்ப மிஸ்யூஸ் பண்ணிக்கிறது. சார் இன்னைக்கு வரைக்கும் நான் இன்றைக்கும் என்னுடைய அலுவலகம் இருக்குது, நீங்கள் வந்தீங்கன்னா பார்க்கலாம். ஏற்கனவே வந்துட்டு போனவங்க அலுவலகத்தில் பார்த்துருப்பாங்க. இன்றைக்கும் நான் தட்சணை வாங்கினதே இல்லை. ஏன்னா இந்த கலையை, இந்த அனுகிரகத்தை, எனக்கு போட்ட ஒரு பிச்சையை நான் பணமாக மாற்ற விரும்பலை.
என்னைக்கும் என்னைக்கும் ஒரே மாதிரி இருக்கணும். என்னைக்கும் ஒரே மாதிரி இருக்கணும்னு சொல்கிறது தான் என்னுடைய நோக்கம். வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், வாங்க பேசலாம். நீங்கள் நைட்டு பேசுவோம். ம் ரொம்ப சந்தோஷம் உங்கள் கூட இந்த காணொலியில் பேசுகிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஆத்ம திருப்தி. எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். குறிப்பாக இன்றைக்கி நைட்டு சீரியல் பார்க்கக்கூடியவங்களாம் தீ காயங்கள், தீயில சுடக்கூடிய விஷயங்கள் ஏற்படும். பெண்மணிகளுக்கு கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருங்க. வணக்கம்.